இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொதுத் தேர்தலில் நாம் எதிர்நோக்கும் சவால்கள் என்னென்ன? ஒன்றிணைந்து பேசுகிறது வடக்கும் தெற்கும். வாய்ஸ் ஆஃப் டிஎன் ஒருங்கிணைக்கும் இந்தியாவை மீட்க வடக்கும் தெற்கும் என்கின்ற கருத்தரங்கம் ஞாயிறு மாலை ஆறு மணி முதல் எட்டரை மணி வரை அன்பகத்தில் நடைபெறுகிறது. அனைவரும் வருக.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். சுமார் அறுநூறு நாட்கள் கழித்து பெட்ரோல் டீசல் விலையை ரெண்டு ரூபாய் குறைச்சிருக்காங்க. இது தேர்தலுக்கான நாடகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்போம்.
இந்த எலெக்ஷன் வர்றதுக்காக சும்மா ரெண்டு ரூபா கம்மி பண்ற மாதிரி கம்மி பண்ணிட்டு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா கம்மி பண்ணிட்டு அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு ஏற்றுவாங்க பாருங்க. சும்மா இது மோடி வந்து இந்த எலெக்ஷன்ல ஆச்சு இந்த ரெண்டு ரூபா கம்மி பண்ணி ஓட்டு வாங்கி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிக்கலான்னு பாக்குறாரு.
அது குறைச்சா ஓட்டு போடுவாங்க.
ஓட்டு ப்ரோ, அவர் பெட்ரோல் விலை குறைச்சா மட்டும் இல்லை, ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட அவர் இந்த வாட்டி வர முடியும் வாட்டி சான்ஸே கிடையாது ப்ரோ. ஒன்னே ஒன்று, இந்த இவிஎம் அந்த மிஷினில் தான் அவர் அவர் வச்சு ரெண்டு வா ரெண்டு வாட்டி வந்து வின் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. மூணாவது வாட்டி அதை வின் பண்ணுறதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள்லாம் வந்து பழைய காலத்து மாதிரி வந்து இந்த ஓட்டுச்சீட்டு தான் பயன்படுத்தினா தான் இதுக்கு வந்து ஒரு நல்ல முடிவு கிடைக்கும்.
இது ஒரு அரசியலுக்காக குறைச்சிருக்காங்க தவிர பொருளாதாரத்தை கருத்தில் கொண்டு எடுக்கல. சரி, மறுபடியும் அரசியலில் மக்கள் கோவம் எங்களை நம்மளுக்கு ஓட்டு போடாமல் போயிடலாம்னு சொல்லிட்டு அதற்காக மோடி இது ஒரு செயலில் இது ஒரு ஒன்று, மக்களை ஏமாற்ற செயலில் இது ஒன்று.
கடந்த வாரம் நூறு ரூபாய் சிலிண்டர் குறைச்சாங்க.
அதுவும் அதே போல தான் சார். ஏன்னா அவங்க ஆட்சிக்கு வரும்போது முந்நூற்றி சில்லு ரூபா இருந்தது, இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி சில்லு ரூபா வந்துச்சு. அப்போது அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்த பெட்ரோல் விலையும் கேஸ் விலையும் எதிர்த்து எவ்வளோ பேர் அவங்க ஆட்களே பேசியிருக்காங்க. இப்போ இப்போ முந்நூறுரூபா குறைச்ச பிறகு இரநூ நூறுரூபா குறைச்சிட்டேன், எனக்கு ரெண்டு ரூபா குறைச்சிட்டேன்னு சொல்லிட்டு அதை பெருமையாக பேசுறதில்ல. மக்களுக்கும் இந்த பொருளாதாரத்துக்கு லாபமே இல்லை. அரசியல் அவங்க பெரிய ஆளாக இருக்கலாம், உண்மையிலேயே சொல்ல போனால் அரசியலில் காய் நகர்த்துவதுலேயும் ஆட்சியை கைப்பிடிக்கிறதுலும் பெரிய ஆளாக இருக்கலாம். பட் பொருளாதாரத்தில் அவங்க தோற்று தான் போயிட்டு இருக்காங்க. அது மக்கள் தான் வெளிச்சம்.
பேரறிஞர் அண்ணாவை வாசிப்பு இயக்கமாக மீட்டெடுக்க ஆழி பதிப்பகத்தின் முன்னெடுப்பில் லட்சிய அண்ணா லட்சம் அண்ணா என்கின்ற முழக்கத்தோடு பேரறிஞர் அண்ணாவின் முப்பத்தி இரண்டு நூல்கள் இப்போது திருவண்ணாமலை புத்தக கண்காட்சியில் காந்திநகர் பைபாஸ் சாலையில் உள்ள மைதானத்தில் மார்ச் ஏழு முதல் பதினாறு வரை அரங்கு எண் முப்பத்தி எட்டு.
குறைக்கிறேன்னு பேரில் ரெண்டு ரூபா தான் குறைச்சிருக்காங்க. இன்னும் அதிகமாக குறைச்சிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். நாங்கள் அப்பப்போ
கடந்த ரெண்டு வருஷமா பெட்ரோல் விலையை குறைக்கவே இல்லை. இப்போ வந்து தேர்தல் சமயத்தில் குறைச்சிருக்காங்கன்னா எப்படி?
அதுதான் தேர்தலுக்கோசம் தான், எங்களுக்கோசரம் இல்லை.
ரெண்டு ரூபா கம்மி பண்ணனால என்ன ஆக போகுது சொல்லுங்க? ரெண்டு ரூபா கம்மி பண்ணாலும் வேஸ்ட்டு தான். எல்லாம் இப்போ எலெக்ஷன் வருது, ஸோ அதுக்காக தான் பண்றாங்க. யாரும் மக்களுக்காகலாம் பண்ணல. தன்னை நல்லவனா காட்டிக்கணும் அப்படின்றதுக்காக ரெண்டு ரூபா கம்மி பண்ண அதுல என்ன யூஸ் இருக்கு சொல்லுங்களேன்?
கண் துடைப்புக்கோசம் ரெண்டு ரூபா குறைச்சிருக்கிறது ஒன்றும் இதில் வந்து திருப்தி படுற போல ஒன்றும் இல்லை. தேர்தல் ஆதாயத்துக்கோசம் அவங்க ரெண்டு ரூபா குறைச்சிருக்கிறாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. இதில் நிறைய குறைக்கலாம். ஏன்னா கச்சா விலை கம்மியாகிறதுனால நிறைய குறைக்கலாம். பத்து ரூபா வரைக்கும் கூட இன்னும் குறைக்கலாம்.
அதுதான் சார், இது வந்து ஸ்ட்ராட்டஜி மாதிரி தான் தெரியுது.
பெட்ரோல் விலை குறைஞ்சாலும் ஓட்டு போட்டுவான்னு நினைக்கிறேன் மக்கள் மக்கள்
அப்படிலாம் விட முடியாது. மக்கள் ஒன்றும் அப்படி ஒன்றுமே தெரியாமல் இல்லை, மக்கள் விவரமாகவே இருக்காங்க. எல்லா நாலேஜும் மக்களுக்கு இருக்குது. அவங்க ஸ்மார்ட் ஃபோனு, யூடியூப் எல்லாம் யூஸ் பண்ணுறதுனால லோ கிளாஸில் கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்களும் வந்து ஃபுல் நாலேஜோடு இருக்காங்க. ஏமாத்துறத வந்து ஏமாற மாட்டாங்க.
அரசியலுக்காக பயன்படுத்துகிறாங்க இப்போதைக்கு. என்னன்னா பத்து வருஷமாக இல்லாதது இப்போ இருபத்தி மூணு மாதமாக பிறகு முப்பத்தி மூணு மாதம் மேலே ஆச்சு. அது பிறகு நூறுரூவா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சில கேஸும் அது மாதிரி மகளிருக்கு திட்டத்துக்காக இவ்வளோ நாளாக இல்லாமல் ஒரு நூறுரூவா குறைச்சிருக்காங்கன்னா இது வந்து அரசியல் ஒரு பயன்படுத்துக்காக பண்ணுறாங்க. இதுதான் கருத்து.
இதெல்லாம் குறைக்கிறது பார்த்து மக்கள் ஓட்டு போடுறோம்னு நினைச்சு பண்றாங்களா அவங்க?
இல்லை, இது வந்து எல்லாத்துக்கும் மக்கள் தெரியுமில்ல. இப்போ அந்த காலத்து மாதிரி இப்போ இல்லை. இப்போ எல்லாமே நாலேஜ் வந்து செல்லு இல்லை எல்லாம் மாறிடுச்சு. அதனால எல்லாம் எது தட்டினாலும் நாகரிகம் வந்துருச்சு. அதனால இது பயன்படுத்துறதுக்காக இவங்க பண்ணுறாங்க. இது அரசியல் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க. இது வேற ஒன்றும் இல்லை.
ஆனா ஏத்துது பார்த்தோன்னா அதிகமா ஏத்துறானுங்க, குறைக்குது ரெண்டு ரூபா குறைக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரிலாம் போனா நாடு எப்படி போகும் சொல்லுங்க? இதே போல ரெண்டு ரெண்டு ரூபா குறைச்சிட்டு வந்தா நிறைய ஏழ்மையான ஆளுங்களா வந்து பெட்ரோல் இல்லாம இருக்காங்க. வண்டி போட்டு பெட்ரோல் இல்லாம பஸ்ல போயிட்டு இருக்காங்க. அவங்க கொஞ்சம் குறை குறைச்சிக்கினே வந்திருந்தாங்கன்னா இவ்வளவு பாதிப்பு இல்லை மக்களுக்கு. அதனால வந்து ரெண்டு ரெண்டு ரூபாய் குறைச்சா கூட நம்ம நாடு நல்லா இருக்கும்ண்ணா.
அதான் அதான் எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு தான், வேறு வழி இல்லை.
ஆனா மக்கள் ஓட்டு போடுறோம்னு நினைக்கிறீங்க அதை பார்த்துலாம்.
பா பாட மாட்டாங்க. இப்போ எதுவுமே மாற்றுற மாரி இல்லை. மக்கள்லாம் நல்லா திருந்திட்டாங்க.
அப்படியே ஆட்சிக்கு திருப்பி வரணுன்ற எண்ணத்துல செய்யறது தான் அதெல்லாம். இது ஒரு அரசியலுக்காக எடுக்கப்பட்ட ஸ்டெப்பு தானே தவிர இப்போ மக்களுக்கு அந்த பலன் போய் சேரணுன்ற ஸ்டெப்பு கிடையாது. ஒரு காலத்தை எடுத்துக்கவே முடியாது. மக்களுக்கு போய் பலன் சேரணும்னா பெட்ரோல் விலை எப்பயோ குறைஞ்சிது சர்வதேச நாட்டில். அப்பயே அவங்க இப்போ டாலர் கணக்கு போட்டால் எவ்வளோ குறைச்சிருக்கலாம். இன்றைக்கி அதை வந்து எக்ஸஸாக போயிட்டுருக்கு. அவங்களுடைய சேமிப்பில் வந்து எக்ஸஸாக போயிட்டுருக்கு. அவங்களுடைய ஜிஎஸ்டி வரி எல்லாமே சேர்ந்து அவங்க வந்து அந்த சப்சிடிலாம் கட் பண்ண கட் பண்ண அதிகமாக அவங்க இராணுவத்துக்கு பணம் சேர்த்து இந்தியா வந்து வேற மாதிரியான கண்ட்ரியாக கொண்டு போகலான்றத தவிர ஏழை மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் ஒரு நல்ல காலத்தை அவங்க கொடுக்கல சார்.
சரி, நான் இந்த இந்த மார்ச் மாசம் மட்டும் மோடி மூணு வாட்டி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாரு.
ஆமாம், இன்றைக்கி வந்து நாலாவது தடவை
இன்னைக்கு கன்னியாகுமரி வந்திருக்காரு. இப்போ மோடி தமிழ்நாட்டுக்கு வர்றது எப்படி பாக்குறது? அதிகமா வந்துட்டு போயிட்டு இருக்காரு.
அவர் வந்து நான் இருக்கிறேன் என்னை பாருங்க அப்படின்னு வர வராரு.
ம் ரைட்டு.
ஆமாம், அவர் அவரை வந்து ஒரு படம் நூறு நாள் ஓடுற மாதிரி பத்து தடவை வந்து நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு.
ஒன் பை ஒன்னா தான் வருவார். ஃபர்ஸ்ட் லேடிஸ் கிட்ட இருந்து ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ இப்போ நூறுரூவா கம்மி பண்ணிருக்காங்கன்னு சொன்னார்ல. இப்போ ஆட்சிக்கு வந்த உடனே டீசல் எவ்வளோ ஆயிடுச்சு, சிலிண்டர் விலை எவ்வளோ ஏற்றினார், எவ்வளோ இருந்த சிலிண்டர் எவ்வளோ ஆயிடுச்சு, ஐநூறுரூவா அறுநூறுவா இருந்தது வந்து ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூறுவா ஆயிரத்தி அறுநூறுவா விற்கிறாங்க. இது ஒரு நூறுரூவா கம்மி பண்ணதுக்கு ஒரு பெரிய விஷயமா ப்ரோ?
இவனு இந்த மூணு வாட்டி வருவதன் மூலமா மக்களை கவரலாம் தெரியல. ஏன்னா ஒரு வெள்ளத்துலாம் வந்து கலாமிட்டி ஃபண்ட்லேருந்து ஒன்றுமே தரல. அவர் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நானூறு கோடி மேலே தரல. ஜிஎஸ்டி நிறைய பணம் தரல. மக்களை வந்து அவர் அவர் வந்து சவுத் இந்தியாவே ஓரளவுக்கு புறக்கணிக்கிறதா தோணுது. அவருடைய செயல் திட்டம் எல்லாமே முன்னேறணும்னா நார்த் இந்தியா, மற்றபடி ச நார்த் ஈஸ்ட் இந்தியா, அஸ்ஸாம், திரிபுரா, அதே மாதிரி கண்ட்ரி ஸ்டேட்டில் டெவலப் பண்ணணும். இந்த சவுத்தை வந்து ஏன்னா ஏற்கனவே வளர்ந்துருச்சாகும். ஏன்னா வளர்ந்ததுக்கு காரணமே இங்கே இருக்க கொள்கை.
இங்கே வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கு நாற்பத்தஞ்சு பெண்கள் படிக்கிறாங்க. அதால இந்த தென்னிந்தியா வந்து வளர்ச்சியில வந்து முன்னிலை வகிக்குது. அது மூலம் கிடைக்கிற பொருளாதார பலன்களை இந்த தென்னா தென் மாநில மக்களுக்கு கொடுக்காம அதோட பலன்களை எடுத்துன்னு அங்கே கொடுக்கறது தான் எங்களுக்கு கஷ்டமா இருக்கு.
மூணு வாட்டி இல்லை ப்ரோ, இப்போ இந்த எலெக்ஷன் வரைக்கும் வருவார். மூணு வாட்டி இல்லை முப்பது வாட்டி வந்தால் கூட அவர் இந்த வாட்டி தமிழ்நாட்டில் மட்டும் இது பண்ண முடியாது ப்ரோ. ப்ரோ உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரே ஒரு செங்கல் வச்சே வந்து இந்த மாதிரி மோடி வந்து அடிக்கல் நாட்டுக்கு போயிருக்காருன்னு சொல்லிட்டு செங்கல் வச்சே வந்து வின் பண்ணிட்டு வந்திருக்காரு. இப்போ எல்லா இடத்துலயும் அடிக்கல் மட்டும் தான் ப்ரோ விளையாடிட்டு இருக்காரு. எங்க என்ன பண்ணிட்டு இருக்காரு ப்ரோ? எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி தரேன்னு சொன்னாரு. வெறும் கல்லு மட்டும் செங்கல் மட்டும் தான் வச்சுட்டு போயிருக்காரு. அதெல்லாம் மக்கள்லாம் வந்து பழைய மாதிரிலாம் இல்லை ப்ரோ. இப்போ எல்லாம் தெளிவா இருக்காங்க.